ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒவ்வொரு மனிதர்களும் வந்து ஒரு கிரகத்தின் ஆதிக்கத்துக்குள் இருப்போம். ஒவ்வொரு காலகட்டத்தில் ராகு தசை, செவ்வாய் தசை, சனி தசை, புதன் தசை, கேது தசை, குரு தசை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு திசையின் ஆதிக்கத்துக்குள்ளே இருப்போம். அந்த ஆதிக்கத்துக்குள்ளே இருக்கும்போது நல்லா செக் பண்ணி பாருங்க, நம்மளுக்கு சில உறவுகளை உள்ள தேடி வரும். ஒரு திசையில இருக்கும்போது ஒரு உறவு உள்ள வரும். அந்த திசை மாறும்போது அந்த உறவு வெளியே போகும், இன்னொரு உறவு உள்ள வரும். செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக வரும். இப்போ செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னாச்சுன்னா சகோதரி சகோதர உறவுகளை உள்ள வரும். ராகு தசை வரும்போது அதே ராகு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்தா பத்தாம் இடத்துல இருந்தால் அந்த நல்லா செக் பண்ணி பாருங்க, மாமியார் சார்ந்த உறவுகள் உள்ள வரும். இப்படி நம்மளுக்கு வந்து எந்த திசை நடக்குதோ திசைக்கு தகுந்தாற் போல உங்களுடைய வாழ்க்கையில வந்து அந்தந்த விஷயங்களுக்கு தகுந்தாற் போல அந்தந்த உறவுகள் உள்ள வரும். அந்த உறவுகள் உங்களுக்கு வந்து யோகமா இருக்குமா பாதகமா இருக்குமாங்கிறத நீங்க கணக்காக சரியா புரிஞ்சுக்கணும். ஏன்னா மனிதன் வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப அடிபட்டு நொந்து நூலாகி பிரச்சனைகளை சந்திச்சு இருக்கிற சொத்து பத்தை எல்லாம் சொத்து சுகம் எல்லாமே வந்து சம்பாதிக்கிற காலகட்டத்தில் சில உறவுகளுக்காக ஓடி ஆடி உழைச்சி இதனால என்ன ஆகுனா இவங்க வாழ்க்கையில வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு திசையை அவங்க வேஸ்ட் பண்ற சூழ்நிலை உருவாகும். ஏன்னா நான் வேஸ்ட் பண்ணியிருக்கிறேன், கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஒரு சந்திர தசையை வேஸ்ட் பண்ணியிருக்கேன்னு வைங்களேன். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு திசைகள் உள்ள வரும்பொழுது அந்த திசை உங்களுக்கு வந்து பாதகமா இருக்குதா மாரகமா இருக்குதா ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஆறு எட்டு பாதகம் மாரகம் பிளஸ் கர்மம், கர்மஸ்தானம் பத்தாம் இடம், இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்து ஒரு கிரகங்கள் திசை நடத்தினால் அந்த கிரகங்கள் வந்து என்ன கிரகமா வருதோ அந்த கிரகத்துக்கு உண்டான உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய உறவுகள் உள்ளே வந்தால் கண்டிப்பாக நீங்க அவங்கள விட்டு விலங்கி விலகி நிற்பது மட்டுமே சிறப்பு. ஆரம்பத்துல நல்ல சர்க்கரையா பேசுவாங்க, தேன் வாங்கி வாயில ஊற்றுவாங்க, நல்லா தேன் ஊத்துறாங்கப்பா நம்ம இந்த உறவுகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அதுதான் உங்களுக்கு வந்து பாய்சன். வாழ்க்கையில வந்து அந்த உறவு அந்த திசை மடந்து கடந்து முடிஞ்சு போகும்போது வைப்பாங்க பாருங்க ஒரு அடி. வாழ்க்கையில இந்த உறவையாட நம்ம இவ்வளவு நாள் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி நீங்க நினைக்கிற அளவுக்கு கடுமையான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போவாங்க. அது அவரவர் ஜாதகத்துக்கு உட்பட்டது. இதே ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து கூட சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னாச்சுன்னா அந்த உறவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யோக நிலையில் செய்யும். அங்கேருந்து வர்ற அந்த உறவுகளை கூட்டு வர்ற அந்த உறவுகள் வந்து அந்த உறவுகளால் வந்து உங்களுக்கு வந்து பாதகம் மாரகம் எதுவுமே இருக்காது. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ஒரு சில விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நடக்கும். அது எல்லா உறவுகளும் இருக்கிறதானே. ரெண்டு எல்லா உறவோட நீங்கள் சேர்ந்து பழகிட்டு இருப்பீங்க.
சம அளவில் நீங்கள் இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வளர்ச்சி கொஞ்சம் அசுரத்தனமாக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா பின்னால் இருக்கிற அந்த உறவுகள் உங்களை பார்த்து பொறாமப்படும். அது அதெல்லாம் இருக்கும். ஆனாலும் அந்த உறவு உங்களுக்கு கை கொடுக்கும், கெட்டு உங்களை வந்து கீழே தள்ளி விடாது. அதே சமயத்தில் பாதகம் மாரகம் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு இருக்கிற உறவுகள் உள்ளே வந்துச்சு அப்படின்னாச்சுனாலே அந்த உறவை நீங்கள் நம்பிட்டீங்கன்னா அதோட உங்கள் உங்கள் லைஃப் அந்த வருஷத்தில் லைஃபே சில பேருக்கு முடிஞ்சு போகும். அந்த அளவுக்கு நெருக்கடியான நிலைமைக்கு தள்ளி விட்டுட்டு போயிடும் அந்த உறவுகள். இதை வந்து தெளிவாக வந்து எப்படி எந்தெந்த உறவுகள் எந்தெந்த ரா எந்த கிரகம் திசை நடத்துதோ அந்த கிரகத்துக்கு உண்டான உறவுகள் என்னங்கன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். நீங்கள் தெளிவாக என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி உள்ள உறவுகள் உள்ளே வரும்பொழுது அந்த உறவுகளை நீங்கள் வச்சுக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகப்படி அந்த திசை நடத்த கிரகம் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் கர்மம் சம்பந்தப்பட்டிருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ அப்படி இல்லாமல் இருக்கும்போது அந்த உறவோட உறவாடுங்க, இல்லைன்னா கலட்டி விட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், வாழ்க்கை ஜெயிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ சூரிய திசை எடுங்க. ஒரு நண்பர் வந்து சூரிய சூரிய தசை ஆதிக்கத்துக்குள்ள இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஆறு வருஷம் சூரிய தசை. இந்த ஆறு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், அப்பா வழியில் உள்ள உறவுகள், அப்பா தாத்தா போன்ற உறவுகள், சித்தப்பா போன்ற உறவுகள், இது போன்ற உறவுகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதே சமயத்தில் மாமனார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளும் உள்ள வரும். மாமா மாமனார்னு சொல்லி நீங்கள் யாரையாவது ஒருத்தர் நீங்கள் பேசினா கூட அது உறவாகவே மாறும். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். நம்ம வந்து விளையாட்டு போல பேசுவோம், டேய் மாமா அங்கே வாடா அப்படின்னு பேசுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கூட அது உறவாக மாறும். அதுலயும் உங்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணும். அடியே உணர்ந்திருக்கிறேன், அதான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஜாதகப்படி அந்த கிரகம் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் கர்மம் தொடர்பு இல்லாமல் இருந்தால், யோகமாக நிலையில் இருந்தால் அந்த அந்த உறவுகளை வந்து நீங்கள் ஒட்டி உறவாடலாம். இல்லைன்னா கட் பண்ணி விட்டு போகிறது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திர தசை. சந்திர தசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க. அம்மா வழியா அம்மாங்கிற உறவு அது நமக்கு எப்பவும் தேவை, அது இருக்கட்டு. அதையும் தாண்டி அத்தை என்று சொல்லக்கூடிய உறவு, மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவும் கண்டிப்பாக உள்ள வரும். இதிலே வந்து இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ இந்த இந்த கிரகங்களுக்கு தகுந்தாற்போல நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகப்படி பத்தாம் இடத்துல இருந்தால் அத்தை உறவு, ஆறாம் இடத்துல இருந்தால் சித்தி உறவு, இப்படி அந்த உறவும் தன்மை மாறும். நான் இப்போ கிரகம் சம்பந்தப்பட்ட உறவு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். இதே நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்க எந்தெந்த உறவு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கிறேன். அந்த ஒன்றாம் இடம், ரெண்டு ரெண்டாம் இடம், மூணாம் இடம் சொல்லி பன்னெண்டாம் இடம் வரை எந்தெந்த உறவுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அந்த உறவுகளை கரெக்டாக இந்த சந்த இந்த இந்த தசனத்த கிரகம் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்குன்னு பாருங்க. அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உறவு என்ன உறவாக வருதோ அதுவும் உள்ளே வரும். அது மூலமாகவும் பிரச்சனை வரும். கவனமாக இருக்க வேண்டியது நம்ம தான். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திரன் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து அத்தை சார்ந்த உறவுகள், மாமியார் சார்ந்த உறவுகள்னு சொல்லிட்டோம். மாமியார் அப்படிங்கிற விளையாட்டு போல சில பேர் பேசுவாங்க, எங்கள் ஏரியாவிலும் பேசுவாங்க, ஏன்னா மாமியார் நல்லா இருக்கல அப்படிம்பாங்க. சாதாரணமாக அவங்க அவங்க உறவாக இருக்க மாட்டாங்க, ஆனால் பேசும்போது அப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி பேசினாலும் அது உறவாக உள்ள வரும், பிரச்சனையில வரும்.
அப்போ நீங்கள் வந்து சில பேர்கிட்ட வந்து சம்பந்தமே இல்லாமல் அம்மா அம்மாவே அம்மான்னு கூப்பிடுவோம், எல்லாருமே அம்மான்னு கூப்பிடுவோம். அப்பமா அங்கேயும் பிரச்சனை வரும். அந்த கிரகங்கள் வந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ அது கொடுக்க வேண்டிய சூழ்நிலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை. செவ்வாய் திசை வருது அப்படின்னாலே நல்லா பாருங்க, உங்கள் ரத்த உறவு, சகோதர உறவு, கூட பிறந்த உறவு, இது வந்து உங்கள் சகோதர சகோதரி அப்படிங்கிறது வந்து பத்து பேர் இருந்தாலே பத்து பேரும் உள்ள வருவாங்க. அதே சமயத்தில் சகோதரர் நம்ம கூட பிறந்த ரத்த உறவு தானே அப்படிங்கிற கணக்கெடுக்கக்கூடாது. சித்தப்பாவோட பிள்ளைகள் வந்தாலும் சகோதரர் தானே, சித்தப்பா பெரியப்பா எந்தெந்த வழியில தூரத்து தூர தொலைவில் கூட இருந்தாலும் கூட அந்தந்த உறவுகளும் உங்களை தேடி வரும். மற்ற நாள்லாம் வராது, இந்த காலங்களாக தேடி வரும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அவங்கள்ட்ட கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் தசை நடக்குதுனாலே இவங்க கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து எட்டாம் காலதேவன் எட்டாம் அதிபதி, எங்கேயோ ஒரு பிரச்சனை ஒரு மைனஸ் புள்ளி வச்சுட்டு தான் இருப்பார், சரிங்களா? அப்போ இது போன்ற உறவுகள் உள்பட அடுத்து செவ்வாய் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த ஆதிபத்தியத்துக்கு என்ன காரகம் உறவு வருதோ அதை கையில் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இவ்வளவு உறவும் எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் மருமகன் சார்ந்த உறவுகள், மருமகள் ச மருமகள் சார்ந்த உறவுகள், திருமணத்துக்கு அப்புறம் வந்து மங்களகரமான காரியம் ஒரு காரியம் பண்ணுறோம், மருமகன் மருமகள் அப்படின்னு சொல்ல விஷயத்துக்கும் செவ்வாய் பகவான் ஆதி ஆதி ஆதிபத்தியம் வருவார். அதே சமயத்தில் சகோதர உறவு, ரத்த உறவுன்னு எடுத்துக்கோங்க. இதே வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தால் கொழுந்தியா சார்ந்த உறவுகள் உள்ள வரும், ரத்த உறவுல உள்ள கொழுந்தியா உறவுகள். இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து நம்ம தான் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலையும். கிரகங்கள் தன் வேலை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த உறவு வேணுமா வேண்டாமா முடிவு பண்ண வேண்டியது நம்ம கையில தான், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குருதசை. குருதசை நடக்குது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணி பாருங்க. குருதசை நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அல்லது கணவன் வழியில் சார்ந்த உறவுகள், அது எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சகோதர உறவு, கொழுந்தியா உறவுன்னு சொல்றோம்னா சகோதர உறவு, கொழுந்தியா உறவு, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மச்சினன் மச்சினிச்சி போன்ற உறவுகள், இது எல்லாமே உங்களுக்கு தேடி வரும் குருதசை நடக்கும்போது. அந்த குரு ஆறு எட்டு பாதகம் மாரகமாக இருக்கும்போது உள்ளே வந்தாலும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாருன்னு வைங்க, அது வேற. ஆனால் இந்த உறவுகள் உள்ளே வரும், வச்சுக்கிறதா வேண்டாமங்க நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குருதசை. குருதசை அந்த குருதசை வந்து வந்துச்சுன்னா எந்த உறவாக இருந்தாலும் கண்டிப்பாக கட் ஆகும் கணக்கு. ஏன்னா காலதேவனுக்கு பன்னெண்டாம் அதிபதி. குருதசை குரு புத்தி உள்ளே வரும்போது எந்த உறவாக இருந்தாலும் நல்ல உறவாக இருந்தாலும் கொஞ்ச காலம் அப்படியே மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருக்கோம், டக்குன்னு கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார். கால ஒரு காலகட்டத்தில் வந்து கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார். அது குருவின் தன்மை. ஏன்னா காலதேவன் பன்னெண்டு விரயத்தை உண்டு பண்ணாமல் அவர் போகவே மாட்டார். சரி, அப்படி அந்த கிரகம் வந்து வலுவாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த வந்த உறவுகளால் தான் உங்களுக்கு வந்து அசிங்கம், அவமானங்கள், பொருளாதாரம், பொருள் இழப்பு, பண இழப்பு, பணம் வாங்கி கொடுத்து வாங்கி கட்ட முடியாது, இந்த மாதிரிலாம் வருது இல்லை. குருனா பணம், தங்க நகை, இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு போச்சேன்னு உட்கார்றோம்ல, இந்த அமைப்பெல்லாம் உள்ள வரும், கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை. சுக்கிரதசைக்கு சொல்ல வேண்டியதே கிடையாதுங்க. சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள், கன்னி பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரி உறவுகளுக்கு எடுக்கலாம். பெண்களுக்கு சுக்கிரனா பெண்கள், கொழுந்தியாமார்கள், சரிங்களா? சுக்கிரனா பெண்கள், கொழுந்தியாமார்கள், அத்தை, அத்தை சார்ந்த உறவுகள், இது போன்ற உறவுகள் உங்களை தேடி வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இனிக்கு இனிக்கு பேசுவாங்க. சுக்கிரனா இனிக்கு இனிக்கு பேசுறது, இனிக்கு இனிக்கு பேசுவாங்க. இந்த இடத்துல தான் நம்ம வந்து தேவையில்லாத விஷயத்த நம்ம வந்து நல்லா பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பேசும்போது என்ன ஆகுன்னா தவறுதலும் வரும், தவறாகவும் வரும். நகை பொருள் பொருள் இல்லாத இழந்து அசிங்கப்படக்கு உண்டான சூழல் இதில் தான் வரும். கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் காலதேவனுக்கு வந்து காலதேவனுக்கு ஏழாம் அதிபதி, நண்பர்களுக்கு உண்டான ஸ்தானம். அதே சமயத்தில் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட திசை வந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக பெண்களால் ஒரு அசிங்க அவமானம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். கவனமாக இருக்க வேண்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தை உறவு, சகோதர உறவு, சகோதரி, அத்தை, அத்தை, மாமியார், இது போன்ற உறவுகளும் உள்ள வந்துடும். சந்திரனும் மாமியாருக்கு சேரும், சுக்கிர பகவான் தசை வந்தாலும் மாமியாருக்கு சேரும். கவனமாக பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் தசை. புதன் தசைக்கு சொல்ல வேண்டியதே கிடையாதுங்க. புதன் தசை வந்தாலே தாய்மாமன் தான். தாய்மாமன் சித்தி போன்ற உறவு உள்ள வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடும். அடுத்து இளைய சகோதர சகோதரி உறவுகள், உங்களுடைய தங்கச்சி சகோதரி உறவுகள், அதிலே வந்து பார்த்தீங்கன்னா மாம அதிலே வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் மச்சினன் போன்ற உறவுலாம் உள்ள வந்துடும். மாமனார் மச்சினன் புதன் தசை வருது அப்படின்னாலே மாமனார் மச்சினனுக்கு இடையில நமக்கு சண்டை வராமல் அந்த தசை அந்த தசை கடை கடவே கடாது. ஏன்டா இந்த மச்சினனுக்கு எவன்டா இவன் இவன்ட போய் பொண்ணு எடுத்தான்னு கேட்குறாங்களா, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உள்ள வந்துடும் கரெக்டாக. புதன் வரும்பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டும். புதன் தசை புதன் புத்தி வரும்பொழுது இப்போ இதை வந்து நீங்கள் சரியாக கை கையில் பிடிச்சிக்கணும். நம்ம ஒரு வியாபாரத்துக்கு போகிறோம், அங்கேயும் நீங்கள் சரியாக பேச வேண்டும். வியாபாரத்துக்கு போகிறோம், ஏன்னா புதன் வியாபாரத்துக்கு உண்டான கிரகம், அங்கே போனாலும் தேவையில்லாத ஒரு விஷயங்கள் உள்ள வரும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை. சனி தசை அப்படின்னாலே நீங்கள் எல்லாம் கணக்கு பண்ணி பாருங்க. சகோதர உறவு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த அக்கா அண்ணன் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி உறவு, சித்தப்பா போன்ற உறவுகள், சரிங்களா, பெரியப்பா போன்ற உறவுகள், இதெல்லாமே சனி பகவான் சம்பந்தப்பட்டது. ஏன்னா பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக வருவார் காலதேவனுக்கு. பத்தாம் இடங்கிறது மாமியார் ஸ்தானம், பதினோராம் இடங்கிறது அண்ணன் ஸ்தானம். அண்ணன், பெரியப்பா, பெரியம்மா, பெரியக்கா, மூத்த அக்கான்னு சொல்கிறாங்க, மூத்த அக்கா, மூத்த அண்ணன், சித்தப்பா, இந்த மாதிரி உறவு. சனின்னு வரும்போது சித்தப்பா உள்ள வந்துடுவார் ஆட்டோமேட்டிக்கா. அதே சமயத்தில் மாமனார் போன்ற உறவும் உள்ள வரும். அப்போ தூரத்து வழியில் உள்ள உறவுகள் சம்பந்தமே இருக்காது அந்த உறவுக்கும் நம்மளுக்கும், எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பாங்க. இது இன்னாரப்பா, இன்னார் வந்து ஆமாம் இன்னார் மகனா, ஏன்னா இன்னார் சம்பந்தமே இல்லாமல் நம்மளை தேடி வரும் சொல்கிறாங்களா, தேடி வந்து ஆப்படிக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தேடி வரும். அந்த சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஆறு எட்டு பாதகம் மாரகம் தொடர்பு இல்லாமல் கேட்க பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் கையில் நீங்கள் வந்து அந்த உறவை வைக்க வேணாம் முடிவு பண்ணால் கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசாக ஆழமாக யோசிக்க வேண்டாம். உங்கள் ராசிப்படி அது எந்த ஸ்தானத்தில் இருக்குன்னு பாருங்கள். அந்த ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த அதிபதி செவ்வாயாக இருந்தால் செவ்வாயை கணக்கு எடுத்துக்கோங்க, புதனாக இருந்தால் புதனை கணக்கு எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் அந்த நிற்கிற அந்த ஸ்தானம் உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதுன்னு பாருங்க. அது சார்ந்த உறவுகள்.
அதில் வந்து கேதுவாக இருந்தால் கிறிஸ்டின் சார்ந்த உறவுகள் உள்ளே வந்துடும், ராகுவாக இருந்தால் முஸ்லீம் சார்ந்த உறவுகள். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்நிய மொழி அந்நிய மொழி பேசுகிற பாசைகள் பேசுகிற மாதிரி இந்த மாதிரி அமைப்பு. ராகு கேது சம்பந்தப்படும் போது தேவை இல்லாமல், நல்லா கேட்டுக்கங்க, தேவை இல்லாமல் வாழ்க்கையை இழந்த வாழ்க்கையை இழந்து தவிக்கிற பெண்கள், இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு உறவுகள் ஒரு நம்மளுக்கு நெருக்கடி கொடுக்கணுமான அமைப்பில் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் உள்ளே வரும். இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒன்பது கிரகங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எந்த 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 தன்மையில் அந்த கிரகங்கள் உண்டான அந்த அமைப்பில் உண்ட உறவுல உள்ள கூட்டு வரும். ஆதிபத்திய ரீதியாக என்ன அமைப்பு வருதோ அதையும் கூட்டு வரும். அந்த உறவு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தம் இல்லாமல் இருக்கா? Right, okay. ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கா? வந்த உடனே பார்த்தோன்னே ஒரு ரூபாய் சாப்பாடு கொடுக்குறீங்க, அடுத்த நாள் பெட்டி படுக்கை கையில் கொடுத்து கிளம்பு சாமின்னு அனுப்பி விட்டீங்கன்னா அந்த திசையை நம்ம ஈஸியாக கழிச்சிக்கலாம். இல்லைன்னா அவங்களால் ஒரு பிரச்சனையை சந்திச்சு ஆறு எட்டு தொடர்பு வரும்போது கோர்ட்டு கேஸு, பாதக மாரகம் சம்பந்தப்பட்டு வரும்போது நம்ம உழைப்பெல்லாம் அவங்க கொண்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு சில விஷயம் நம்மளுக்கு வந்து இக்கட்டான சூழ்நிலையை பொருளாதாரத்தை முடக்கி திசை முழுவதும் வேஸ்ட் பண்ணி அது மூலமாக நம்ம வாழ்க்கையை பின்னோக்கி நகருக்குண்டான சூழல் உருவாகும். அதனால தான் இந்த விஷயத்தை வந்து நமக்கு தெளிவாக கொடுக்கணும்னு கொடுத்தேன். சரிங்களா? சுக்கரதசை நடக்குது அப்படின்னாலே, சுக்கரதசை சந்திரதசை நடக்குது அப்படின்னாலே நல்லா செக் பண்ணிக்கோங்க. மனைவி மற்றும் மனைவி வழியில் உள்ள கொழுந் தங்கச்சின்னு சொல்லக்கூடிய கொழுந்தியா மாதிரி உறவு, நிறைய உறவுகள்லாம் உள்ளே வரும். இதெல்லாம் நான் ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கள், தெளிவாக புரியும். இந்த மாதிரி உறவுகளாக நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் ஈஸியாக கடந்து வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.